அண்ணே
என்ன நடக்குதுங்க?
சும்மா நான் கடையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், இவன் உளறிக்கிட்டு இருக்கான்.
சரி சரி.
தானா நேரமாச்சு, வா போய் தூங்கு.
அண்ணன் இன்னைக்கு என்கிட்ட பேசவே இல்லை மீனா.
பேசலையா?
ம் ஆமாம், சரியாகவே பேசலை மீனா. ஏன்னு தான் ஒன்றும் புரியல.
அதெல்லாம் நல்லா தான் பேசிருப்பாரு, உனக்கு அப்படி தோணிருக்கும்.
இல்லை, அவர் சரியாகவே பேசலை, நல்லாவே தெரியும்.
ஆ, அப்படின்னா ஏன் பேசலன்னு அவர்கிட்ட கேட்க வேண்டியதானே?
கேட்டிருக்கலாம், ஆனால் கேட்க முடியல. ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஒன்னும் இருக்காதுடா, கடையில ஏதாவது பிரச்சனையா இருந்திருக்கும். நாளைக்கு பாரு அவரே சொல்லுவாரு. காய்ச்சல்னு சொன்னாலும் சொன்ன, மூணு வேளையும் கஞ்சியா போட்டு கொல்றாங்கடா என்னைய. எவ்வளவுதான் கஞ்சியே குடிக்கிறது சொல்லு, மோர் அடிக்குதுல்ல.
அதெல்லாம் பொய் சொல்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருந்துருக்கணும். அடியே, நம்ம பொய் சொன்னது எதுவும் அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்குமோ?
வாய்ப்பே இல்ல. உங்க அண்ணன் ஒண்ணு அவ்வளவு பெரிய புத்திசாலி இல்லடா.
அடியே, என்ன?
சரி சரி விடு விடு, நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாதடா. வேற ஏதாவது விஷயமா இருக்கும், கண்டிப்பா நாளைக்கு பேசுவாரு. jeeva, எனக்கு ஒண்ணு பண்றியா?
என்ன?
ரொம்ப பசிக்குதுடா, கொஞ்சம் சோறு இருந்தா எடுத்துட்டு வாயேன். கொஞ்சோண்டு கஞ்சி தாண்டா குடிச்சேன், பயங்கரமா பசிக்குதுடா.
நல்லா வாங்க போறேன் என்கிட்ட.
ப்ளீஸ் jeeva, கொஞ்சோண்டு எடுத்துட்டு வாயேன், ரொம்ப பசிக்குது.
நீ தானே பொய் சொன்ன, நீயே போய் எடுத்துக்க.
கொஞ்சோண்டு சோறு, அதுக்கு என்ன இப்படிலாம் கெஞ்சி வைக்காதடா.
நீ எல்லாம் பட்னி கடை, தப்பே இல்லை, அப்பதான் புத்தி வரும்.
டேய் என்னடா படுக்கிற?
ஏய் போடி.
சோறு எடுத்துட்டு வாடா.
ஏய் பேசாம போன்றேன்ல, போடி.
ஏ இது பாரு, நீ எடுத்து கொடுக்கலனா எனக்கு சாப்பிட தெரியாதா? போடா போ. மீனாவுக்கு மீனாவே ஹெல்ப் பண்ணிப்பா. எடுத்துட்டு வரியா?
தூப்ப
யாரை நம்பி நான் பிறந்தேன்? டேய் jeeva போடா.
நீ போடி.
பெருசா பீத்திக்கிறான்.
ஷோ,
பா, என்ன பசி! எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்களா? ச்சே! நல்ல வேளை சோத்துலையாவது தண்ணி ஊத்தாம கொஞ்சோண்டு வச்சிருக்காங்க. தண்ணி ஊத்த மறந்துட்டாங்க போல. அப்பா சாமி. ஆஹா. ம் பா, காய்ச்சல்னு சொன்னா போதுமே, இதான் சாக்குன்னு கஞ்சியை போட்டு கொல்றாங்கப்பா. விடுவேனா நானு? அப்பா,
ஏ தானே, எல்லா வேலையும் நீயே செய்யணுமா? நீ இரு, நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
ஐயோ, நான் சாப்பாடு தட்டோட இருக்கிறத பார்த்தா காய்ச்சல் இல்லைன்னு கண்டுபிடிச்சிருவாரே. ஐயோ, எப்படியோ எஸ்கேப் ஆகணுமே.
பாரு, பூராத்தையுமே திறந்து போட்டு போயிருக்காளே. குழம்பு சோறு அமுட்டும் திறந்து கிடக்கு. இந்த லட்சணத்தில் நம்மளை குறை சொல்லிக்கிறது.
ஐயோ, கப்படிக்குது.
இப்போ குடிக்கிற தண்ணி பானையும் திறந்து போட்டு வச்சிருக்கா பாரு. பூச்சி பூச்சி உள்ளே விழுந்தா எனத்துக்கு ஆகுது.
லைட்டையும் ஆஃப் பண்ணலையா?
லைட் ஆஃப் பண்ணிட்டு போறாரு பாரு. ச்சே. ஷபா, இந்த வீட்ல நிம்மதியா சோறு திங்க விடுறாங்களா? டார்ச்சர் பண்ணிக்கிட்டு.
ஏண்டியே தானா, சமையல் கட்டில் பூராத்தையும் திறந்து போட்டு வச்சிருந்த.
மாமா. அப்படியா மாமா? ஐயோ, சாப்பாட்டுல கூட தண்ணி ஊத்தல.
திரும்பவுமா?
நான் போய் பார்த்துட்டு வரேன். என்ன இது, இவ்ளோ கம்மியா சோறு இருக்கு? சாப்பிடும்போது நிறைய இருந்துச்சே.
அளவெடுக்கிறாங்களா? செத்த இன்னைக்கு.
யார் அது?
சபா, ஷபா, இப்படி நீ சாப்பிடணுமாடி? நீ சாப்பிடறத மட்டும் அவங்க பாத்திருந்தாங்க, அவ்வளவுதான். சீக்கிரம் சாப்பிட்டு போய் படு மீனா. ம், இனியாவது யாரும் வராம இருந்தா சரிதான்.
இப்ப மட்டும் நீ மாட்டின உன்னை நடு ஹால்ல நிறுத்தி வச்சு எல்லாரும் பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் நான் பட்னியாவே இருந்திருக்கலாமோ? முடியலையே, பசிக்குதே. அது மாத்திரை நிறைய சாப்பிட்டேன்னா அதான் ஒரே பசி.
ம்,
நான் வேண்டாம் தான் சொன்னேன். jeeva தான் வயிறு பொண்ணாயிடும், போய் சாப்பிட்டு வா அப்படின்னு சொன்னான். இது பாருங்க, இவ்வளவுதான் எடுத்தேன். இதையே என்னால சாப்பிட முடியலங்க. அப்பா வாயெல்லாம் ஒரே கசப்பு. ஏங்க காய்ச்சல போய் இப்படி சாப்பிட்டா காய்ச்சல் கூடும்ல? இத நான் சொல்றேன், jeeva கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஆமா, இந்த வீட்ல ராத்திரி யாரும் தூங்கவே மாட்டீங்களா? நடந்துகிட்டே இருப்பீங்களா?
முகம் கழுவ போனேங்க, லைட் எரிஞ்சுதேன்னு வந்தேன்.
ம்.
ஆஃப் பண்ணிடுங்க.
ஐயோ, டார்ச்சர் டார்ச்சர் டார்ச்சர். இப்படி இந்த சோத்து நீ சாப்பிடணுமா மீனா? வேணாம், இந்த மானங்கெட்ட சோறு உனக்கு வேணவே வேணாம், கொட்டிடு. எவ்வளோ தொல்லை.
என்னடி நல்லா கொட்டிக்கிட்டியா?
ஆமாண்டா, ஒரு பருக்க கூட என்னால இந்த வீட்ல நிம்மதியா சாப்பிட முடியல. ஆஹா, அப்படியே லைன் கட்டிக்கிட்டு ஒவ்வொருத்தரா வந்துகிட்டு இருக்காங்க. டார்ச்சர் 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 ஃபேமிலிடா உங்க ஃபேமிலி. பசிக்குது வேற.
சரி தூங்கு பேசாம.
ஆ ஆமா, அப்படியே வயிறு நிறைய சாப்பிட்டு வந்திருக்கேன் பாரு, படுத்து தூங்குறதுக்கு. போடா.
ஏய் பார்த்து
ஐயோ சாரிங்க, பார்க்காம வந்துட்டேன்.
படுக்கிற பாய் மிதிச்சு அழுக்காக்கிட்ட பாரு.
ஆமா, அப்படியே சுத்தமா தான் வச்சிருக்கிய.
படுக்கிற பாய் சுத்தமாக இருக்க வேணாமா? ஆமா, தடுக்கி உழுவுற அளவுக்கு என்ன யோசனை உனக்கு?
உங்ககிட்ட சொல்லலாமான்னு தெரியல.
சொல்லணும்னா சொல்லு, இல்லைன்னா வேணாம்.
இல்லைங்க,
சரி, நீ சொல்ல வேணாம். லைட்டை நீ ஆஃப் பண்ணுறியா நான் பண்ணட்டுமா?
நீங்க படுங்க, நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏங்க நான் சொல்றேங்க.
சொல்லு.
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, இப்ப நான் சமையல் கட்டுக்கு போனேன்ல, மீனா அங்க நல்லா சாப்பாடை போட்டு நல்லா தனியா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏன் அவங்க முன்னாடியே சாப்பிடலையா?
ம், அவங்களுக்கு தான் காய்ச்சல் ஆச்சேங்க. ஒரு நிமிஷம். ஏங்க, அவங்களுக்கு காய்ச்சலே இல்லைங்க.
எப்படி சொல்ற?
அவங்க சும்மா காய்ச்சல்னு பொய் சொல்றாங்க. நான் தான் பார்த்தனே. தெர்மாமீட்டர் வச்சு மாமா எவ்வளவு காய்ச்சல்னு பார்க்க சொன்னார்ல, அப்போ மாமா அந்த பக்கம் திரும்பி இருக்கும்போது தெர்மாமீட்டர் சுடுதண்ணில வச்சு எடுத்தாங்கங்க. அத நான் பாத்துட்டேன். நான் பார்த்தத அவங்க பாக்கல.
ஓ,
இப்ப யாருக்கும் தெரியாம சமையல் அறைக்கு போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்குங்க இப்படி எல்லாம் பொய் சொல்லணும்? மாமாக்கு தெரிஞ்சா எம்புட்டு வருத்தப்படுவா. சொந்த வீட்லயே எதுக்குங்க இவ்ளோ பொய்?
அண்ணனுக்கும் எல்லாம் தெரியும்.
பெரிய மாமாக்கு தெரியுமா?
ம்,
என்னங்க சொல்றீங்க? எப்படி தெரியும்?
அன்னைக்கு அண்ணனும் அவங்களும் ஆஸ்பத்திரி போகாம வேற எங்கேயும் நின்னதை அண்ணன் பார்த்துச்சு போல. நீ சொன்ன மாதிரி தான் jeeva ஏன் பொய் சொல்லுதுன்னு அண்ணன் ரொம்ப வருத்தப்பட்டுச்சு.
ஐயோ, அதனாலதான் மாமா முகம் ஒரு மாதிரி இருந்துச்சா? நானும் கவனிச்சேங்க, மாமா கோவமா இருந்தது தெரிஞ்சுச்சு. jeeva மாமா கிட்ட கூட பேசல. ஐயோ, இப்ப வீட்ல அடுத்த பிரச்சனை ஆயிடுச்சா? மீனா எதுக்குங்க தேவையில்லாம பொய் சொல்லணும்?
பாவம் அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ.
நீங்க என்ன செய்ய போறீங்க இப்போ?
இதுல நான் செய்ய என்ன இருக்கு?
ஆனா பெரிய மாமாக்கு உண்மை தெரிஞ்சது jeeva மாமாக்கு தெரியாதுல்ல?
ம்,
ஏங்க, நீங்க சொல்லி பெரிய பிரச்சனையாகாம பாத்துக்கோங்க.
என்னமோ போங்க, இந்த சண்டை பிரச்சனை இதையெல்லாம் நினைச்சாலே பயமா இருக்கு. இத வச்சு பெரிய பிரச்சனை வரக்கூடாதுங்க. என்னங்க என்ன அப்படி பாக்குறீங்க?
என்ன? ஒன்றும் இல்லை.
இல்லையே, மூஞ்சில ஏதோ தெரியுதே.
ஒன்றும் இல்லைன்றல்ல.
சொல்லுங்க.
நான் ஏற்கனவே சொன்னதுதான். நீ இந்த வீட்டுக்கு வந்தா பிரச்சனை சண்டையெல்லாம் நிறைய வரும்னு நினச்சேன். பரவாயில்ல, சண்டையெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறியே.
ம் நீங்க என்ன சூனியக்காரின்னு கூட தான் நினைச்சிருப்பிய. அதுக்காக நான் சூனியக்காரியா? பிரச்சனை வரும்னு நினைச்சாகலாம். சரியா நினைச்ச மாதிரிதான். ம் ஏங்க குட் நைட்டுங்க.
ஆ ஆ குட் நைட். அண்ணே.
ம் வாடா Kathir.
அண்ணா, நம்ம கோயிலுக்கு சரக்கு போயிருச்சான். இப்போ தான் சரவணன் கொண்டு போய் டெலிவரி பண்ணியிருக்கான்.
போயிடுச்சா? பரவாயில்லையாடா. ஏடா Kathir, இப்போ எல்லாம் டெலிவரியை சட்டு புட்டுன்னு அனுப்பிச்சி விட்றீங்களாடா? ம்
முன்னாடி நான் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் சரவணன் இருக்கான்ல.
ஏண்டா Kathir, சரவணன் இப்போ கொஞ்சம் பரவாயில்லையில?
ஆ ஆமாண்ணே, எல்லாம் கற்றுக்கிட்டான்.
ம் Kathir, சரவணனுக்கு கொஞ்சம் சம்பளத்தை போட்டு கொடுக்கலாம்னு பார்க்குறேன்.
அண்ணே.
அவன் ஒன்றும் என்கிட்ட கேட்கல, வேலை நல்லா தானே செய்கிறேன், சம்பளம் சேர்த்து கொடுக்கலாம்ல?
ஆ கொடுக்கலாண்ணே, கொடுத்துடலாம். வேணும்னா டெய்லி ஒரு நூறுரூவா ஏற்றிடுவோம்.
சரிடா, இன்னையிலேருந்து ஏற்றி கொடுத்துருவோம்.
ம் சரிண்ணே. ஆனால் குமரேச மாமா தான் கொஞ்சம் முணங்குவார், அவரை மட்டும் கொஞ்சம் டீல் பண்ணிக்கங்கண்ணே.
அதுவும் சரிதான்.
மாமா இந்தாங்க காஃபி.
ம்
டேய் Kathir இந்தா.
ம் ஆ ஐயோ, நான் இன்னும் குளிக்கல அண்ணி, குளிச்சுட்டு வந்து குடிக்கிறேன்.
அட பரவாயில்லடா, குடிடா, இந்தா.
ஆ
ஆமாடி, அவன் ஒரு நல்ல வழக்கத்தை வச்சிருக்கேன், அதையும் இங்கே எடுத்து விடு.
டேய், மாமாவே பல்லு விளக்காம தண்டா குடிச்சிட்டு இருக்காரு. அதெல்லாம் நீ கண்டுக்காத. இந்தா புடி.
அப்போ கொடுங்க அண்ணி, இவ்வளோ நாளாக ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்காரே.
சும்மா இருங்க.
ம் ம்
சீக்கிரம் குடியேண்டா.
ம் குடிக்கிறேன் அண்ணி.
ஏ பொறி, கொஞ்சம் பொறுமையாக குடிச்சு முடிக்கிட்டேன். அதுக்குள்ளேயும் பதறவ குடி குடின்ட்டு.
முடிச்சிட்டியா இல்லையா?
ம்
ம். Kathir, மாமா பல்லு விளக்காம என்னைக்குமே காஃபி குடிக்க மாட்டாரு.
ம்
இப்ப கூட பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு தான் காஃபி குடிச்சாரு.
அண்ணி, என்ன அண்ணி?
அப்படி சொன்னாதானே நீ குடிப்ப.
பாத்தியாடா அவள?
ம் அண்ணே, நீங்களாவது சொல்லியிருக்கலாம்ல.
ஏழை, அவ உன்னை குடிக்க வைக்கிறதே ஐடியா பண்ணுறான்னு எனக்கு தெரியாதா? அதனால தான் நானும் கம்முன்னு இருந்துட்டேன்.
ம் போச்சு, குளிக்காம டீயை குடிச்சிட்டேன்.
விட்றா, இதெல்லாம் ஒரு விஷயமா? ரொம்ப ஃபீல் பண்ற.
ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு.
இன்னொரு காஃபி சாப்பிடுறியா?
அட போங்க அண்ணி.
என்ன ஒரே சிரிப்பா இருக்கு?